கூட்டணி அமைப்பம்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கு வாயில மண் விழுந்துச்சு. டிடிவி தினகரனுக்கு முன்னாலேயே, ஓபிஎஸ்க்கு முன்னாலேயே இஸ்லாமிய அமைப்பில் ஒரு ஸ்ட்ரென்த்தும் ஃபோர்ஸுமான அமைப்பு எஸ்டிபிஐ கட்சி.
குறிப்பாக தென் மாவட்டங்கள்ல.
ம் எஸ்டிபிஐ கட்சியை வெளியேறிடுச்ச.
ம்.
அதிமுக நான் ஜெயலலிதா மாதிரி கலைஞர் மாதிரி வரணும்னு சொன்னவர் வெளிப்படையா. பிஜேபியை காப்பாற்றணுமானா அந்த முடிவுக்கு வந்தாகணும். ஒரு இன்னொருத்தன் தோளில் ஏறி சவாரிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. அதனால அதிமுகவையும் எதிர்க்கணும்னு சொல்லி திமுகவை எதிர்த்த மாதிரி அதிமுக எதிர்த்தாரு. அந்த அதிமுக கூட்டணி வைக்கணும்னு அமித்ஷா ஒரு கணக்கு போட்டார். அமித்ஷா கணக்கெல்லாம் நிற்காது.
ம்.
அமித்ஷா கணக்கு மணிப்பூரில் என்னாச்சு? அமித்ஷா ஒன்றும் அவதார புருஷர் கிடையாது, அவனு மாவீரன் அலெக்சாண்டர் கிடையாது. பதிமூணு வருஷம் போராடினார் கலைஞர். அப்படி ஒரு போராட்டத்தை நடத்தினா மட்டும்தான் மீண்டும் அதிமுக சர்வைவல் ஆகும்.
ஓ!
இல்லைன்னா சவக்குழிக்கு தான் போகும்.
ம், ம். அது நிச்சயம் திரு எடப்பாடியாரால் முடியாதுன்னு சொல்ல வரீங்களா?
முடியாது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க பேச்சாளர் மரியாதைக்குரிய திரு nanjil sampath sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ AIADMK ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒரு உட்கட்சி குழப்பம் உச்சத்தில் இருக்கிறது இன்றைய தினம் செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த பிரஸ் மீட்டினுடைய எதிரொலியாக வெளிப்படையாக அது பிரகடனமாகிவிட்டது. மற்றொரு பக்கம் பாரதிய ஜனதாவுடன் இப்போ தற்போது கூட்டணியிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஓபிஎஸ் அவர்கள் முதலில் விலகினார். அப்போது நாம் உங்களை அணுகி நம்ம பேட்டி காண்டிருந்தோம். பலரும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை இந்த கூட்டணிக்கு ஏற்படுத்தும், அதிமுகவுக்கும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று சொன்னீர்கள். ஒவ்வொன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சொன்னது போல டிடிவி தினகரன் அவர்களும் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டார். ஆனால் அவர் கட்சியாக அவர் செயல்படுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். அதிமுக பாஜக கூட்டணி நாளுக்கு நாள் வலு அடையும் என்று கூறப்பட்டிருந்த நிலையில்,
வலிமையான கூட்டணி அமைப்பம்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கு வாயில மண் விழுந்துச்சு. டிடிவி தினகரனுக்கு முன்னாலேயே, ஓபிஎஸ்க்கு முன்னாலேயே இஸ்லாமிய அமைப்பில் ஒரு ஸ்ட்ரென்த்தும் ஃபோர்ஸுமான அமைப்பு எஸ்டிபிஐ கட்சி.
குறிப்பாக தென் மாவட்டங்கள்ல.
ம் எஸ்டிபிஐ கட்சியை வெளியேறிடுச்ச.
ம். ம்.
அப்போ உனக்கு யார் ஓட்டுப்படுவா? இஸ்லாமிய அமைப்பில் ஒரு ஃபோர்ஸாக இருந்த எஸ்டிபிஐ கட்சியே உன்னோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு உதறி எறிந்த அன்னைக்கே நீ யோசித்திருக்க வேண்டாமா? அந்த கட்சியில் இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஐடென்டிட்டியாக இருந்தவர் ராமநாதபுரத்தில் இருக்கிற அன்வர் ராஜா, அவரே மனசு உடைந்து திமுகவில் போய் இன்னைக்கு சேர்ந்துட்டாரு. திமுகவில் இலக்கிய அணி தலைவருங்கிற பதவியும் கொடுத்துட்டாங்க. ஒரு பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர் மைத்ரேயன், நாடாளுமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக ஒரு புகழ்பெற்ற புற்றுநோய் மருத்துவர் டாக்டர் மைத்ரேயன், ஒரு பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவரை இங்கே குப்பை வெட்ட முடியாதுன்னு திராவிட முன்னேற்ற கழகம் நந்தவனத்திற்கு வந்து மகிழ்ச்சியோடு இருக்காரு. நீ வெட்கப்பட வேண்டாமா? உனக்கு மைத்ரேயனுக்கு தெரியதில் ஆயிரத்தில் ஒரு பங்கு உனக்கு ஏதாவது தெரியுமா?
ஆனா ஒரு ஒருத்த ஓட்டு மைத்திரேயனே பாத்தீங்களா, சேரும்போது கூட அறிவாலயத்துக்கு சிங்கிளா தான் போனாரு, சிங்கிளா தான் சேர்ந்தாரு.
போ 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 போற
அவர்லாம் பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது, நீங்க ஏன் மிகைப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி.
அதுக்கு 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 வேலை பார்க்கணும். அவர் அதெல்லாம் எனக்கு இப்போ இங்கே இருக்க முடியாது, நெருப்பில் படுத்தாலும் படுத்துடலாம், இந்த நீசம் கூட நம்மளால இருக்க முடியாதுன்னு போயிட்டாங்க.
ம், ம். ம், ம், ம். இவ்வளவு குழப்பங்கள் இருக்கக்கூடிய அதிமுக உள்ள குழப்பங்கள் இருக்கு. அதே போல பாஜகவினுடைய உட்கட்சியும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. உயர்நிலை கூட்டம் டெல்லியிலே நடைபெற்றது. அ இரு தினங்களுக்கு முன்னதாக பாஜகவினுடைய அந்த திரு அமித்ஷாவுடைய இல்லத்திலே நடந்துச்சு. திரு அண்ணாமலை அவர்கள் அதுல வந்து பிரசன்ஸ் பிரசன்ஸ் ஆகலை, ஆப்சென்ட். அதுல சென்னையில தான் இருந்தார் அவரு. கேட்டா வந்து அ ஒரு லாய்க்கு இல்லாத சில சாக்குகள்லாம் கூட சொல்றாரு அவரு.
அவர் என்ன சோளிங்கருக்கு போயிட்டாரு, ஆயிரம் படி ஏறுறாரு, ஆயிரம் படி ஏறு சோளிங்கர் நரசிம்ம மாருதியை போய் தரிசனம் பண்ணி தியானம் பண்ணிட்டு வர்றாரு.
ம். ம், ம், ம். ம். ஸோ இப்போ அதிமுக ஒரு பக்கம் உட்கட்சி பூசலில் கடுமையான ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு பக்கம் பாஜகவிலே திரு அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக டெல்லி தலைமை சில காரியங்களை நகர்த்தி கொண்டிருப்பதாக தகவல்கள்.
அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கார் அண்ணாமலை. அவருக்கு அவருடைய குரலில் அது துணிக்குது.
ம், ம், ம். இது குறிப்பா இன்னும் சொல்ல போனா திரு அண்ணாமலை அவர்களே வந்து எடப்பாடியாருக்கு எதிராக பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். த- ஐயோ, எ- தன்னுடைய த- மாநில தலைவர் பதவி பறி போனதற்கு முக்கியமான காரணம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவரை எப்படியாவது காலி செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு பல காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார்.
நான் நான் வந்து பத்தோடு பத்தோடு பதினொன்று அது அது அத்தோடு இது ஒன்றுன்னு நான் இருக்க முடியாது.
ம்.
என்னை ஒரு ஐபிஎஸ் ரேங்கில் இருந்த அந்த ஒரு ஆஃபீஸர்னா என்னை தமிழ்நாட்டில் பிஜேபி தலைவராக என்னை நியமித்தாங்க. நான் எனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யணும், அதுக்கு இடையூறாக இருந்தால் அதை நான் எதிர்கொள்வேன்னு தைரியமாக இந்த நாட்டில் பிஜேபி கட்சிக்கு தலைமையேற்று தினசரி ஒரு பரபரப்பான அரசியலை செய்த ஆள் அண்ணாமலை.
ம்.
அதிமுக நான் ஜெயலலிதா மாதிரி கலைஞர் மாதிரி வரணும்னு சொன்னவர் வெளிப்படையாக.
பிஜேபியை காப்பாற்றணுமானா அந்த முடிவுக்கு வந்தாகணும். ஒரு இன்னொருத்தன் தோளில் ஏறி சவாரிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கப்படாது. அதனால அதிமுகவையும் எதிர்க்கிறோன்னு சொல்லி திமுகவை எதிர்த்த மாதிரி AIADMK எதிர்த்தாரு. அந்த அதிமுக கூட்டணி வைக்கணும்னு அமித்ஷா ஒரு கணக்கு போட்டார். அமித்ஷா கணக்கெல்லாம் நிற்காது.
ம்.
அமித்ஷா கணக்கு மணிப்பூரில் என்னாச்சு?
ம்.
அமித்ஷா கணக்கு காஷ்மீரில் என்னாச்சு? அதனால அமித்ஷா கணக்கெல்லாம் நிற்காது. அமித்ஷா ஒன்றும் அவதார புருஷர் கிடையாது, அவனு மாவீரன் அலெக்சாண்டர் கிடையாது. இரும்பு மனிதர் இரும்பு மனிதர்னு நீங்கள் சொல்லலாம், ஆனால் இரும்பும் கிடையாது துரும்பும் கிடையாது.
ம். ஆனா அமித்ஷா ஏற்கனவே இந்த பூத் கமிட்டி லெவல் மாநாட்டில் சொன்னாரு, எங்ககிட்ட eighteen percentage of vote percentage இருக்கு, ஏடிஎம்கேக்கு வந்து டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து ஓட் பர்சன்டேஜ் இருக்கு.
ம்
ஸோ ரெண்டு சேர்ந்தா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது சதவீதம் வந்துடும். இன்னும் ஒரு சில கட்சிகள்
இல்லை இல்லை ஏடிஎம்கேல இருபத்தொன்று இருக்குது, எங் எங்கள் எங்கிட்ட பதினெட்டு இருக்குது, அப்படி முப்பத்தொம்பது ஆயிடுச்சு.
அதாவது கூட்டணியோடு சேர்ந்து ம்.
அப்போ இந்த நான் மூணு மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கினார் எடப்பாடி பன்னீர்செல்வம், அது யாரு கணக்கில் வரும்? ரெண்டு சில்லு ரெண்டு லட்சத்தி சில்லற ஓட்டு வாங்கினார் டிடிவி தினகரன், அது யார் கணக்கில் வரும்? நடுநாட்டிலையும் தொண்டை நாட்டிலையும் செல்வாக்கு பெற்ற பிஜே பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கின ஓட்டு யாருக்கு கணக்கில் வரும்? சிவகங்கையில் ஒரு உத்தம புத்தனை கொண்டு நிப்பாட்டினிய தேவநேயன்னு சொல்லி மயிலாப்பூர் சிட்டுப்பட்டில் திருடினவன் அவன் வாங்கின ஓட்டு எந்த கணக்கில் வரும்?
<laughs>
உங்களுக்கு எங்கடா இருக்கு பதினெட்டு சதவீத ஓட்டு?
ம்.
பிஜேபி இருக்கிறது மூணு சதவீதத்துலேருந்து மூன்றரை சதவீதம், அதுதான் ஓட்டு.
ஓ, அப்ப இது மிகைப்படுத்தி சொல்லப்படுதுன்றீங்களா?
இந்த மூன்றரை சதவிகிதம் எங்கேயாவது கொஞ்சம் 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 அதிகமாக இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது,
ம். அதான் காலங்காலமா இருக்கு.
ஆமாம், கோவையில் இருக்குது, திருப்பூரில் இருக்குது.
ம்.
இந்த மூணு மாவட்டத்தை தவிர பிஜேபிக்கு எங்கேயும் வேரும் கிடையாது, விழுதும் கிடையாது.
ம். அதாவது திரு அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில் இருந்தபோது ஒரு எழுச்சி இருந்துச்சு, ஒரு தன்னிச்சையாக செயல்பட வேண்டும், நாம் ஒரு ஃபோர்ஸா உண்டாகணுங்கிற ஒரு முனைப்போடு அவர் செயல்பட்டாருங்கிற கருத்தை சொல்றீங்க.
தடாடியாக செய்தார்.
தலாக அரசியல் செய்தார். ஆனால் இப்போ சமீப காலமாக நம்ம பார்க்குறோம், அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட சென்னைக்கு வருகை புரிந்திருந்தார். குறிப்பாக ஜி கே மூப்பனார் அவர்களுடைய நினைவு தினத்தன்று அஞ்சலி கூட செலுத்தினாங்க, நம்ம பார்க்க முடிந்தது. அதன் பிறகு பிஜேபியினுடைய காரியகர்த்தாக்கள் மீட்டிங் ஒன்று போடுறாங்க, அதுலேயும் அண்ணாமலை அவர்கள் பங்கேற்கவில்லை. மாறாக அங்கு என்ன பேசப்பட்டது என்றால், அம்மையார் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பல விஷயங்கள் டெல்லிக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து ஒரு தவறான ஒரு ஸ்ட்ராட்டஜியை முன்னெடுத்துட்டாரு, ஏடிஎம்கே அலையன்ஸோட லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம கூட்டணி வச்சிருந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட கணிசமான தொகுதிகள் இங்கே வந்து நம்ம வெற்றி பெற்றிருக்கலாம், மைனாரிட்டி ஆட்சியை கூட நம்ம வந்து இன்னும் சரி செஞ்சிருக்கலாம், நமக்கே ஒரு வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலையை வந்து பழித்து நிர்மலா சீதாராமன் அம்மையார் வந்து பேசினாங்க.
ஜெயல நிர்மலா சீதாராமனுக்கு தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகணும்னு ஒரு ஆசை, ஆசை மட்டுமில்லை அரிப்பு
மத்திய அமைச்சராக இருக்காங்க, அவங்களுக்கு ஏன் சார் ஒரு மாநிலத்தினோட முதலமைச்சர் ஆகணும்னு?
இல்லை. அதான் பிஜேபி அப்படி நினைச்சாங்க, இந்த அம்மாவை கொண்டு போய் முதலமைச்சர் கேண்டிடேட்டை அறிவிக்கலான்னு.
ம்.
பிறகு பிஜேபி அதை திரும்ப பெற்றுவிட்டது.
அப்படி அறிவிச்சிருந்தா பிஜேபி என்ன கதி ஆகும்னு தமிழ்நாட்டு மக்கள் அதுக்கு பாடம் சொல்லியிருப்பான்.
ம்.
கேட்டிங்களா?
ம். ம்.
அதனால் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு செல்வாக்கை வளர்த்துக்கிட்டார், ஒரு ஒளிவட்டத்தை உருவாக்கிட்டார் அண்ணாமலை.
ஓ! ம். ம்.
அந்த அண்ணாமலை இப்படி வந்துட்டானே அப்படின்னு சொல்லுங்கிற அந்த ஆத்திரம் தான் இதுக்கு காரணமே தவிர வேற ஒன்றும் கிடையாது.
ம். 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 ஆனால் திரு அண்ணாமலை அவர்கள் தற்போது பல தனியாக தன்னிச்சையாக ஒரு குரூப்பிசத்தை உண்டு செய்து அ திரு எடப்பாடியாருக்கு எதிராகவும், அதே போல கட்சியிலே திரு அண் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எதிராகவும் சில லாபிகளை செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அவருக்கு ஒரு பா குந்தகம் விளைவிக்கும் விதத்திலே இந்த கட்சியில் ஏற்பட்டால் அவர் தனி கட்சி துவங்குவதற்கு கூட ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறார் என்ற தகவல்களும் வந்து கொண்டிருக்கின்றன.
இல்லை, தனி கட்சி தொடங்கியெல்லாம் ஒரு சுடர் விட முடியாது தமிழ்நாட்டில். அந்த தவறை அண்ணாமலை செய்வாருன்னு நான் நம்பலை.
ம். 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 இப்போ சார், இப்போ ஓவராலா இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் வந்து இப்போ நெருங்கி கொண்டிருக்கிறது. விஜய் அவர்கள் ஒரு ஒரு ஃபோர்ஸாக வருவார், நிச்சயமாக தாக்கத்தை ஏற்படுத்துவார், அவருடைய பெர்சன்டேஜ் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்கள் தொடர்ச்சியாக என்னுடைய பேட்டியில நீங்கள் சொல்லிட்டு வர்றீங்க. ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நீங்கள் சொல்வது போல வலுவாகவும், கூட்டணியினுடைய வலுவாகவும் அவர்கள் தொடர்ந்து ஏழு ஆண்டுகளாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாஜ பாஜக அதிமுக கூட்டணியிலே கடும் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தற்போது நிலவி கொண்டிருக்கிறது. நீங்கள் சொல்வது போல ஒரு வேளை இந்த பத்து நாள் கெடுவிற்கு உள்ளார ஏதேனும் ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு ஓரணியில் ஒன்று ஒன்று திரண்டு அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவோடு இந்த தேர்தலை சந்திப்பார்கள் என்று சொன்னால் ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு நெருக்கடி கொடுக்கும் விதத்திலே இந்த கூட்டணி என்பது அமையும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு வரணுமானா அதிமுக ஒன்றிணையணும்,
ம், குறைந்தபட்சம் ஒன்று
குறைந்தபட்சம் ஒன்றிணையணும். ஆள் திமுகவை எதுவும் செய்ய முடியாது.
ம்.
ஆனால் அதிமுக ஆரோக்கியமாக இருக்கும், இரு ஆமாம், ஆரோக்கியமாக இருக்கணும்.
ஆரோக்கியமா இருக்குன்றீங்க, உயிர் போட இருக்குன்றீங்க. ஓ! ஓகே.
ஏன்னா மக்கள் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சர், தலைவர் கலைஞர் எதிர்கட்சி தலைவர். பதிமூணு வருஷம் போராடினார் கலைஞர். அப்படி ஒரு போராட்டத்தை நடத்தினா மட்டும்தான் மீண்டும் அதிமுக சர்வைவல் ஆகும்.
ஓ!
இல்லைன்னா சவக்குழிக்கு தான் போகும்.
ம். ம். அது நிச்சயம் திரு எடப்பாடியாரால் முடியாதுன்னு சொல்ல வரீங்களா?
முடியாது,
ம்.
முடியாது.
இப்போ இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்குல்ல சார். ஒரு பக்கம் விஜய் அவர்கள் அந்த மாநாட்டில் கூட என்ன பேசுறாரு, எம்ஜிஆரை முன்னிலைப்படுத்துறாரு, AIADMK தொண்டர்கள் என்ன நிலைமையில இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க ஒரு இந்த தேர்தலில் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவரு அவங்களுடைய ஓட்டை தன்வசப்படுத்துவதற்கு திரு விஜய் அவர்கள்
வசப்படுத்தி ஓட்டு போயிடுச்சு. சினிமாத்தனமாக சிந்திக்கிறதெல்லாம் ஷிஃப்ட் ஆயிடுச்சு.
ஷிஃப்ட் ஆயிடுச்சா? ஓஹோ! எவ்வளவு பர்சன்டேஜ் திரு விஜய் அவர்கள் வாங்குவார்னு நீங்க கணிக்கிறீங்க சார்?
அன்னைக்கு இந்த புதிய தலைமுறை பேட்டியில் அந்த கட்சியில் ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கிற ஆதவ் அர்ஜுனா இருபத்தஞ்சி சதவிகித ஓட்டு எங்களுக்கு வந்தாச்சுங்கிறார்.
டுவெண்ட்டி Five percentage of sir கிட்டத்தட்ட.
அவர் சொன்ன அவர் சொன்னது.
ஓ ஓகே.
இதை நான் நம்ப முடியாது.
ம்.
நான் நம்பணுமானா ஏதாவது தரவு வேணும். நீங்கள்
தேர்தலில் போட்டிட்டு இருக்கணும்.
விக்கிரவாண்டிக்கு வரல, ஈரோட்டுக்கு வரல, கட்சி தொடங்கியதற்கு பிறகு வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வரல.
ஆமா. நாடாளுமன்ற தேர்தலுக்கு வரல, ஆமா.
அப்போ எப்படி அதை நம்புறது? அது தெரியாது.
ம் ம் ம். ஆனால் ஒரு குறிப்பிடத்தக்க வகையில ம்.
ஒரு பெரிய தாக்கத்தையும் வீச்சையும் அவர் ஏற்படுத்துவார்.
நிச்சயமா யாருக்கு அது பலவீனப்படுத்தும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
எதுக்கு?
அவருடைய இந்த வருகை, அவர் ஒரு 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 குறிப்பிடத்தக்க பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வாங்குவாருன்னு சொல்றீங்களா சார்? அது யாருக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
திமுகவுக்கு பலமாயிடும்.
ஓ, கூடுதல் பலமாகுன்றீங்க.
ஆமாம், ஓட்டு சிதறி இருதில்ல.
ஓ ஓ அதே ஃபார்முலா எப்படி சார்? ரெண்டாயிரத்தி இருபது பதினாறுல வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தனிப்பெரும் ஆட்சியாக வந்தபொழுது மக்கள் நல கூட்டணி என்று ஒரு பக்கம், பாட்டாளி மக்கள் கட்சி என்று மற்றொரு பக்கம், நாம் தமிழர் என்று மற்றொரு பக்கம், திமுக ஒரு அணி, இவ்வளவு நான்கு திசையா போகும்போது அஞ்சாவது திசையா அதிமுக ஈஸியா இலகுவாக வென்றது போல.
ஆ, திமுக பலமாயிடும். ஆமாம்,
அப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்டீனுடைய அந்த சினாரியோ மீண்டும் திரும்பும்னு நீங்க சொல்ல வரீங்களா சார்? ஆனா அது வந்து எட்ஜா இருந்துச்சு. ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ்ல தான் ஓட்டை ஓட் ஷேர்ல தான் இழந்தாங்க ஆட்சியை. திமுக வந்து மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டிய ஒரு இது ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஒன் அந்த மாதிரி வரும்ன்றீங்களா, இல்ல ஒரு
அப்படித்தான் இந்த தடவை இருக்கும். ஒரு நெரு Tough fight.
டஃப் ஃபைட் இருக்குன்றீங்களா? ஓ, ஆனால் அதிமுக இவ்வளோ பெரிய ஒரு வீழ்ச்சி சந்திச்சிருக்கு, எப்படி சார் நீங்க டஃப் ஃபைட் இருக்குன்னு சொல்றீங்க?
டஃப் ஃபைட்டை கொடுக்க போகிறது தம்பி விஜய் தான்.
இப்போ செகண்ட் பிளேஸ்க்கே நீ கொடுத்துட்டீங்க நீங்க.
ஆமாம்,
ஓ, அப்போ மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்படும்ன்றீங்க AIADMK.
இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு இப்படி இருந்தால் மூணாவது இடத்துக்கு தள்ளிடும்.
ஓ
செங்கோட்டையன் எடுத்த முயற்சி வெற்றி பெற்றால் ரெண்டாவது இடத்துக்கு வரலாம்.
ஓ ஓ ஓ இப்படியாகத்தான் சூழ்நிலை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆமாம்,
நிச்சயமா சார், பல்வேறு கருத்துக்கள், குறிப்பாக திரு செங்கோட்டையன் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த தாக்கம், அவருடைய இந்த பிரஸ் மீட், பத்து நாட்கள் கெடு, அதை தொடர்ந்து எடப்பாடியார் அவருடைய முடிவு என்னவாக இருக்கும், நீங்கள் ஒரு அதி அஇஅதிமுகவினுடைய முன்னாள் காரியகர்த்தாவாக பல அரிய கருத்துக்களை வந்து எங்கள் நேயர்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.